முருகன் அசுரர்களை எதிர்த்து 3 இடங்களில் போர் புரிந்தார். கடலில் போர் புரிந்த தலம் திருச்செந்தூர், நிலத்தில் போர் புரிந்த தலம் திருப்பரங்குன்றம், விண்ணில் போர் புரிந்த தலம் திருப்போரூர். இதில் திருப்பரங்குன்றம் அறுபடை வீடுகளுள் முதல் தலம். தருமியின் பாடல் பிழைக்காக சிவபெருமானையே எதிர்த்து பேச நேர்ந்த அபராதம் நீங்குவதற்கு நக்கீரர் இத்தலத்தில் வந்து சிவபூஜை செய்து கொண்டிருந்தார். ஒரு நாள் அவர் சிவபூஜை செய்து கொண்டிருக்கும் போது ஒரு அற்புதமான காட்சியை கண்டார். மரத்தில் இருந்து நீரில் விழுந்த இலை ஒன்று பாதி மீனாகவும் பாதி பறவையாகவும் மாறியது. மீன் நீருக்குள் இழுக்க பறவை தரைக்கு இழுத்தது. இந்த மாய காட்சியை கண்டதில் நக்கீரரின் சிவபூஜை கெட்டது. சிவ அபராதம் புரிந்ததாக சொல்லி பூதம் ஒன்று அவரை பிடித்து சிறையில் அடைத்தது. இதுவரை 999 பேரை பிடித்திருந்த 1000 நபர்கள் ஆனதும் அவர்களை கொன்று தின்று விடுவதாக சொல்லிக் கொண்டிருந்தது. 1000வது நபராக பிற சிறைப்பட்டதும் அபராதம் செய்து பிடிபட்ட மற்றவர்களும் கதறி அழுதனர். அப்போது நக்கீரர் முருகப்பெருமானை நினைத்து திருமுருகாற்றுப்படை பாடினார். அவரின் தமிழிலும் பக்தியிலும் மகிழ்ந்த முருகப்பெருமான் தன் வேலை ஏவி பூதத்தை சம்ஹாரம் செய்தார். நக்கீரர் உட்பட 1000 பேரையும் விடுவித்தார். நக்கீரர் பூதம் தன்னை தீண்டிய பாவம் நீங்குவதற்காக கங்கையில் நீராட வேண்டும் என்று சொன்னார். அதை கேட்ட முருகப்பெருமான் தன் வேலினை ஒரு பாறையின் மீது எறிந்து கங்கை நதியை பொங்க செய்தார். அந்த தீர்த்தம் காசி தீர்த்தம் என்று இன்றளவும் இருந்து வருகிறது. இந்த காசி தீர்த்தம் திருப்பரங்குன்றம் மலை மீது உள்ளது. நக்கீரருக்கு வேல் அனுப்பி அருளிய நிகழ்வினை அடிப்படையாக கொண்டு இங்கு வேல் எடுத்தல் எனும் வைபவம் நடைபெறுகிறது. இங்கு குடைவரை மூலவருக்கு அபிஷேகம் கிடையாது. பதிலாக அவர் திருக்கரத்தின் வேலுக்கு மட்டுமே அபிஷேகங்கள் நடைபெறும் என்பது குறிப்பிடத்தக்கது. இங்கு அதிகமான வெள்ளை மயில்களை நாம் காண முடியும். தேவர்கள் முருகனின் திருத்தலத்தில் உறைய வேண்டி வெள்ளை மயிலாக மாறி இங்கு உலாவுவதாக ஐதீகம். திருப்பரங்குன்றம் வந்து முருகப்பெருமானை வணங்கும் பக்தர்களுக்கு வாழ்வில் நல்ல திருப்பம் ஏற்படும் என்பது நம்பிக்கை. துன்பங்கள் நீங்கும். திருமண கோலத்தில் அருளும் தலம் என்பதால் இங்கு வந்து வேண்டிக் கொண்டால் திருமண வரம் விரைவில் கைகூடும் என்பது நம்பிக்கை.